ஹலோ யுவர்ஸ், நான் உங்கள் சுஜிதா. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போ நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்யறாங்கன்னா அதுக்கு பேர் கருணை. ஆனா உங்களுக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்னு ஒருத்தங்க வேண்டிக்கிறாங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனையே வராத அளவுக்கு உங்களை பக்கத்துல இருந்து ஒருத்தங்க பாத்துக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் காதல். இப்படி காதலுக்கும் கருணைக்கும் உள்ள நூல் இலை வித்தியாசத்தை ரொம்பவே அழகா திரு ஜெயகாந்தன் அவர்கள் Karunaiyinal alla அப்படிங்கிற இந்த ஒரு கதையில சொல்லியிருப்பாருங்க. இந்த புக்கோட சம்மரியை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கதையோட முக்கியமான கதாநாயகி முப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய கௌரி அப்படிங்கிற ஒரு பொண்ணு. இந்த பொண்ணோட வாழ்க்கையை டிஸ்கிரைப் பண்ணும்போது ஜெயகாந்தன் ரொம்பவே அழகா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. வாழறாங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாருக்கும் வாழ்க்கை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரிதான் கௌரியோட வாழ்க்கையும் போயிட்டு இருக்கும். அவளுக்கான அப்பா அம்மா யாருமே இருக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க, சொந்த பந்தம் யாருமே இருக்க மாட்டாங்க. அனாதையா ஒரே ஒரு ஆளா ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல தங்கிக்கிட்டு அவ டெய்லி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பா. ஏதோ உயிரோட இருக்கோமே வாழணுமே அப்படிங்கிறதுக்காக வாழற மாதிரியான ஒரு வாழ்க்கையா தான் அவளுக்கு இருந்துட்டு இருக்கும். சோ இப்படி இருக்கிறப்ப இந்த லேடிஸ் ஹாஸ்டல்லையுமே என்ன விதமான கட்டுப்பாடு இருக்கும்னா, முப்பது வயசுக்கு கம்மியா இருக்கக்கூடிய பொண்ணுங்கன்னா தனியா இருக்கலாம், முப்பது வயசுக்கு மேலான பொண்ணுங்கன்னா திருமணமான பெண்களா வேணா இந்த ஹாஸ்டல்ல தங்கி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சோ அவளால ரொம்ப காலகட்டத்துக்கு இந்த ஹாஸ்டல்ல தனியா இருந்துட்டு இருக்கவும் முடியாத மாதிரி நிலைமை இருக்கும். இப்படி இருக்கிறப்போ சரி வேற எங்கேயாவது வீடு பார்த்து தனியா போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவளோட ஆபீஸ்லயே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற சூசையப்பர் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட வீடு கேட்டிருந்திருப்பா. அவரோட வீட்டுல வந்து மேல ஒரு போர்ஷன் காலியா இருக்கும். ஆனா அவர் வந்து எந்த ஒரு விஷயத்த முடிவு பண்றதுக்கு முன்னாடியும் தான் மனைவி கிட்ட கேட்டு அவங்க சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்த அவர் முடிவெடுக்கவே செய்வாரு. அவரோட மனைவியோட பேர் வந்து ஆரோக்கியத்தம்மாள். இவங்களுக்கு வந்து ஏழு குழந்தைங்க இருப்பாங்க. அவங்க மனைவிக்கு வந்து தொடர்ந்து அவங்க பிரெக்னண்டா இருந்து தொடர்ந்து ஏழு குழந்தைங்க பிறந்ததுனால அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாத நிலைமையில இருந்துட்டு இருப்பாங்க. அதனால எப்ப பாரு புலம்பிக்கிட்டு அந்த குழந்தைகளை எல்லாம் திட்டிக்கிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இப்படிதான் அந்த வீட்டுல இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க ரொம்ப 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 நல்லவங்க, ரொம்ப நல்ல கேரக்டர் அவங்க. பட் அவங்களோட நோயும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் அவங்களை அந்த மாதிரி எல்லாம் ரியாக்ட் பண்ண வச்சிருக்கும். சோ இவர் வந்து எதனாலும் தான் மனைவி கிட்ட கேட்டு முடிவு பண்றதுனால இந்த விஷயத்தையும் மனைவி கிட்ட சொல்லுவாரு. அவங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டதுனால அடுத்த நாள் கௌரி வந்து அந்த இடத்துக்கு குடி வந்துருவா. இவன் மேல குடியிருக்கக்கூடிய அதே போர்ஷன் அதே வீட்டுல கீழ் போர்ஷன்ல ஒரு முதலியார் ஒருத்தர் குடியிருப்பாரு. ஆனா என்னன்னா கௌரிக்குமே எங்க முதலியார் இருக்கிறது தெரியாது, முதலியாருக்கு எங்க கௌரி இருக்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே வந்து வீட்டை விட்டு வெளியவே வராம ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிற கிளி மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருப்பாங்க. வேலைக்கு போற நேரம் தவிர மத்த எந்த நேரத்துலயுமே இவங்க ரெண்டு பேரையும் வெளியவே பார்க்க முடியாது. சோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியான ரெண்டு கேரக்டரா இருந்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு கௌரியை தேடி ஒருத்தர் அந்த வீட்டுக்கு வந்திருப்பாரு. அவர் வந்து பக்கத்துல வந்து ஒரு பிரஸ் வச்சிருக்க கூடியவரா இருப்பாரு. கௌரி பிரிண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை வச்சிருந்திருப்பாரு.
ஆரோக்கியத்தம்மாள் வந்து கௌரியை கூப்பிட்டு சொல்லுவாங்க, உன்னை பாக்குறதுக்கு ஒரு ஆண் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு. கௌரிக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும், நம்மளை பார்க்க பொண்ணுங்களே வரமாட்டாங்க, ஒரு ஆண் எப்படி வந்திருப்பாரு அப்படின்னு. கௌரி வந்து எட்டி பார்க்கும் பொழுது கீழே ஒரு ஆணுடைய குரல் கேட்டுக்கிட்டு இருக்கும். அவ பல வருஷங்களுக்கு முன்னாடி கேட்ட ஒரு குரல், அவ வாழ்க்கையில அவ கேட்டு பழக்கப்பட்ட ஒரு குரல், இனி நம்ம திரும்பி கேட்டுறவே கூடாதுன்னு அவ பயந்து ஓடி வந்த ஒரு குரல் அங்க கீழே கேட்டுக்கிட்டு இருக்கும். அந்த குரல் தான் ராமநாதனோட தான் இருக்கும். இந்த ராமநாதன் அப்படிங்கிறவர் யாருன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி கௌரிக்கு ஒரு இருபது வயசு இருக்கும் பொழுது அவ காதலிச்சிட்டு இருந்த ஒரு ஆண். பட் அவ என்ன பண்ணிடுவான்னா, அவளோட அம்மா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்காததுனால, அவங்க அம்மா வந்து அப்போ உடம்பு சரியில்லாத ஒரு மனுஷங்களா இருப்பாங்க, அதனால அவங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்காததுனால நமக்குள்ள ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அவளே ராமநாதனை விட்டு பிரிஞ்சு வந்திருந்திருப்பா. ஆனா கடைசியில என்ன ஆயிடும்னா, இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாமையே அவங்க அம்மா இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவ கல்யாணமே பண்ணிக்கவும் மாட்டா. சோ கிட்டத்தட்ட இப்போ முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவ கல்யாணமே ஆகாம தான் இருந்துகிட்டு இருப்பா. ராமநாதன் வந்து நம்மளோட நினைவுலதான் இவ இப்படி இருக்கான்னு அவரும் ஒரு பக்கம் நினைச்சிட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஆனா அவருக்கு கல்யாணமாயி குழந்தைங்க எல்லாம் இருக்கும். சோ அவரை மீட் பண்ண உடனே இவளுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியாது. ஆனா அங்க ஆரோக்கியத்தம்மாள் இருக்காங்க அப்படிங்கிறதுனால, ஆமா இவர் எங்க ஊருக்காரரு தான், எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து வெளியே வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா ராமநாதன் கேட்பாரு, பக்கத்துல இருக்கக்கூடிய காஃபி ஷாப்க்கு போலாமா அப்படின்னு. கௌரியும் அதுக்கு ஒத்துக்குவா. ரெண்டு பேருமா காஃபி ஷாப் போவாங்க. அப்ப வந்து அவ கௌரி கிட்ட கேட்பாரு, உனக்கு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணலாமா, உனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு. அதுக்கு அவ திருப்பி பதில் சொல்லுவா, எப்பவோ பிடிச்சதெல்லாம் எப்பவுமே பிடிக்குமா என்ன அப்படின்னு. அப்பவே அவருக்கு புரிஞ்சிரும் அவ ஐஸ்கிரீமை மட்டும் குறிப்பிட்டு பதில் சொல்லல அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் காஃபி வாங்கி குடிச்சிட்டு திருப்பி டாக்ஸிக்கு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா டாக்ஸி பின் சீட்டுக்கே இவர் கதவு திறந்து விடுவாரு. இவ உள்ள போய் உட்காருவா. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா முன்னாடி பக்கம் உட்காரலான்னு போகும்பொழுது அவ பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவா. இவ வந்து என்ன நினைச்சு சொல்லுவானா, நம்ம பேசுனதுல இவர் மனசு கஷ்டப்பட்டாராட்டிருக்கு, அதனால இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்குவா. அவனும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் உட்காந்துக்குவான். அந்த இடத்துல வந்து ஜெயகாந்தன் அவர்கள் ரொம்ப அழகா அதை வந்து எழுதியிருப்பாரு. அவ வந்து அவரோட மனசு புண்பட்டுட்டதா நினைச்சுக்கிறா, ஆனா அவன் வந்து அவளோட மனசு இலகி விட்டதா நினைச்சுக்கிறான். இவ கருணையா சொல்ற ஒரு விஷயத்த அவன் காதலா புரிஞ்சுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. ரொம்ப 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 ஒரு மாதிரி போயட்டிக்கா அழகா இருந்தது. ஒரு சாதாரணமா ஒரு ஆணும் பெண்ணும் கார்ல ஏறி உட்கார்ற ஒரு இடத்துல கூட இவ்வளவு அழகான ஒரு விஷயத்த ஒருத்தர் எழுத முடியுமானே ஆச்சரியமா இருந்தது. சோ இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் கார்ல ஏறி போயிடுவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்தவித பேச்சுவார்த்தையுமே இருக்காது. கொஞ்ச நாளைக்கு இதே மாதிரி ராமநாதன் இவளை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாரு. சோ அப்ப வந்து ஒரு நாள் அவர் சொல்லுவாரு, எங்க வீட்டுக்கு விருந்துக்கு ஒரு நாள் நீ வா அப்படின்னு கூப்பிடுவாரு. ஆனா அவ ஒத்துக்கவே மாட்டா. சரி பரவாயில்ல கூப்பிடுறாரே அப்படிங்கிறதுக்காக ஒரு பே இதுக்காக அவ ஒத்துக்குவா. சரி போனா போகுது அப்படின்னு சொல்லி ஒரு கருணையா அவ ஒத்துக்குவா. ஒத்துக்கிட்டா அவங்க வீட்டுக்கு அவ சாப்பிடுறதுக்கும் போவா. அங்க போறப்பதான் பார்த்தா அவரோட பெரிய பொண்ணுக்கு கௌரின்னு பேர் வச்சிருப்பாரு. அவரு சின்ன சின்ன பொண்ணுமே ஒண்ணு இருந்திருக்கும்.
அவரோட மனைவி வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாத ஒரு பெண்ணா இருந்துகிட்டு இருப்பாங்க. இவங்களோட மனைவி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கௌரி கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு கௌரி கிட்ட அவங்க பேசும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய கணவன் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவருக்கு என் கூட வாழறதுக்கு பிடிக்கவே இல்லை, நானும் அவரும் அவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கையை வாழவே இல்லை, அவர் எப்பவுமே உங்க ஞாபகமா தான் இருக்காரு, நானும் ரொம்ப நோய் வந்து ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம், அதனால நீங்க இனிமே ராமநாதனோட வாழறதுதான் முறையான ஒரு விஷயமா இருக்கும், உங்களோட வாழ்க்கையை தான் நான் தட்டி பறிச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன்னு எனக்கே தோணுது அப்படின்னு சொல்லி அவரோட மனைவி வந்து என்னோட வாழ்க்கையவே நான் விட்டு தரேன், இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கோ, இவன் உன்னோடது அப்படிங்கிற மாதிரி கௌரி கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு மேல அவளுக்கும் அங்க இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடும். அவளும் அங்கிருந்து உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துருவா. அன்னைக்கு ஃபுல்லா அவரோட மனைவி பேசின விஷயங்களே அவளோட மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த சம்பவங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்க, கௌரி வந்து எப்பவும் போல அவ பாட்டுக்கு ஆபீஸ்க்கு போவா வருவா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசத்துக்கு அவ ராமநாதன் பத்தியோ இல்ல அவங்க மனைவி பத்தியோ யோசிச்சே பார்த்திருக்க மாட்டா. இப்படி இருக்கிறப்போ எப்பவுமே ஆக்சுவலா அந்த வீட்டோட வழக்கம் என்னன்னா, சூசேப்பரோட வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே குளிச்சு முடிச்சு அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அடுத்து கௌரி குளிச்சுட்டு கிளம்பிடுவா. எல்லாரும் குளிச்சு கிளம்புனதுக்கு அப்புறம் கடைசியா தான் முதலியார் போய் குளிக்கவே போவாரு. ஆனா அன்னைக்கு என்ன ஆயிடும்னா, கௌரி கொஞ்சம் டைம் இருக்கு அப்படிங்கறதுனால லேட்டா கிளம்பிக்கிட்டு இருப்பா. முதலியார் வந்து குளிக்கிறதுக்கு உள்ள போயிருப்பாரு. உள்ள போயிட்டு வெளியில கௌரி காத்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சோன்னா அவசர அவசரமா குளிச்சுட்டு வெளியில வந்துடுவாரு. அவருக்கு வந்து ஒருத்தரை காக்க வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டோமே அப்படின்னு ரொம்பவே கஷ்டமாயிடும். சோ அப்படி அவசர அவசரமா வெளியில வந்தவரு திடீர்னு கை காலெல்லாம் இழுத்துட்டு பிக்ஸ் வந்து கீழே விழுந்துருவாரு. அப்பதான் வந்து அவளுக்கு தெரிய வரும் அவருக்கு வலிப்பு நோய் இருக்கு, இதனாலதான் அவர் வீட்டை விட்டே வெளியில வர்றது இல்ல அப்படிங்கறது அவளுக்கு அப்பதான் தெரிய வந்திருக்கும். சோ அவளும் உடனே போய் அவர் கையில வேகமா சாவியை கொடுத்து அவர் கையை பிடிச்சு அதை எப்படியோ தடுத்து நிறுத்தி எல்லாருமா சேர்ந்து அவர் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படியோ ஒரு நார்மலான நிலைமைக்கு வந்துருவாரு. சரி, இவரை இப்படியே விட்டுட்டு ஆபீஸ் போறதுக்கு அவளுக்கும் மனசு வராததுனால சூசேப்பர் கிட்ட ஆபீஸ்க்கு லீவ் லெட்டர் கொடுத்து விட்டுட்டு அவளும் பக்கத்துல இருந்து இவரை பாத்துக்கிட்டு இருப்பா. இது கொஞ்ச நாளா இதே மாதிரி இவருக்கு திருப்பி திருப்பி வலிப்பு வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல கௌரிக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி அவர் வீட்டுல தனியாளா இருக்காரே, ராத்திரி நேரத்துல வலிப்பு வந்தா அவர் யாரு காப்பாத்துவா, வீட்டை உள்பக்கமா பூட்டிட்டு வேற தூங்குறாரே, தனியா இருக்கும்போது அவருக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு அவளுக்கு ரொம்ப பயம் வர ஆரம்பிக்கும். அப்பதான் அவ யோசிப்பா, எதுக்கு அவருக்காக நம்ம இப்போ பயப்படணும் அப்படின்னு யோசிச்சுட்டு நைட்டு நேரமா போய் அவர் வீட்டை எட்டி பாப்பா. அப்பயே வீடு பூட்டி இருக்கும், ஆனா உள்ள எந்த வித சத்தமும் இருக்காது. சரி, அவர் அமைதியா தூங்கிட்டு இருக்காரு போல அப்படின்னு நினைச்சிட்டு அவ பேசாம போயிடுவா. அடுத்த நாள் இவங்க ரெண்டு பேரும் பஸ்ஸுக்காக நின்னுகிட்டு இருக்கும்போது அவ முதலியார் கிட்ட கேட்பா, பஸ் வரதுக்கு இன்னும் நேரம் இருக்கு, ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாமா அப்படின்னு. அவர் முதல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவளுக்காக ஒத்துக்கிற மாதிரி சரி சாப்பிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சேர்ந்து அவளோட போயிடுவாரு. இப்படி போறப்போ முதலியார் கிட்ட கேட்பா, நீங்க வந்து உள்ள தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல உங்களுக்கு இந்த மாதிரி வலிப்பு வந்துட்டா என்ன பண்றது, வீட்டை உள்பக்கமா நீங்க பூட்டிட்டுலாம் தூங்குறீங்களே, உங்களுக்கு யாரு அப்புறம் பாத்துக்குவா அப்படின்லாம் கேட்கும்போது அவர் வந்து சொல்லுவாரு, எனக்கு இது பழகிடுச்சுமா, இந்த வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
இப்படி சொல்லிட்டு இருக்கும்பொழுது கொஞ்ச நாள் இது வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்துகிட்டே இருக்கிறப்போ ஒரு நாள் கௌரி வந்து முதலியார்கிட்ட சொல்லிடுவா, எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து உங்களை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவா. ஆனா முதலியாருக்கு வந்து அதுல பெருசா இஷ்டமே இருக்காது. அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே இருந்திருந்திருக்காது. அவர் அதுக்கு எந்தவித ரெஸ்பான்ஸும் பண்ணாம அவர் பாட்டுக்கு அமைதியா விட்டுருவாரு. இது போயிட்டு இருக்கிற இதே நேரத்துல இந்த விஷயங்கள் அவங்களோட முதல் காதலன் ராமநாதனுக்கு தெரிய வரும். அவன் வந்து என்ன பண்ணிடுவான்னா, கௌரிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருப்பான். நீ வந்து என்ன திருப்பி கல்யாணம் பண்ணிட்டு என் கூட வாழலைனாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கையை நீயே கிணத்துல தள்ளிக்காத, நீயே மோசமான ஒரு முடிவை இப்படி எடுக்காத, போய் போய் ஒரு வலிப்பு நோய் இருக்கிறவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன் வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுறது அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு லெட்டர் எழுதி இருந்திருப்பான். அந்த லெட்டரை கௌரிக்கு பதிலா முதலியார் படிச்சிடுவாரு. படிச்சுட்டு அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, நம்ம கௌரியோட இருக்கிறது சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே நைட்டோட நைட்டா யார்கிட்டயுமே சொல்லாம வீட்டை காலி பண்ணிட்டு சாவி மட்டும் ஆரோக்கியத்தம்மாட்ட கொடுத்துட்டு அவர் வெளியில போயிடுவாரு. சோ இதுக்கப்புறம் கௌரி என்ன பண்ண போறா, ஒரே நேரத்துல அவ காதலிச்ச அவளுக்கு பிடிச்ச ஒரு பையனோட வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அவளுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவளுக்கு இப்ப புதுசா ஒருத்தரை பிடிச்சிருக்கு, புதுசா ஒருத்தர் கூட வாழணும்னு அவ நினைக்கிறா. இதுல யார் அவ தேர்ந்தெடுக்க போறா, திருப்பி அவ எப்படி அவளோட வாழ்க்கையை அமைக்க போறா அப்படிங்கறதுதான் இந்த கருணையினால் அல்ல அப்படிங்கிற மிச்ச கதையை ஃபுல்லாவே வந்து காமிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் முதலியாரை தேடி போறாளா இல்லையா, அப்படி ஒருவேளை அவ போனா அவளால அவரை எப்படி கண்டுபிடிக்க முடியும், இதுக்கு ராமநாதன் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கப்புறம் வரும். பட் கதையோட எண்டிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கௌரி ராமநாதன் கிட்ட பழகும் பொழுது கருணையோட பழகுவா. சரி, எப்பயோ பார்த்த ஒருத்தர், எப்பயோ பழகுன ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி போனா போகுதுன்னு ஒரு கருணையில பழகுவா. ஆனா அவர் அதை காதல்னு புரிஞ்சுக்குவாரு. அவ முதலியார் கிட்ட பழகும் பொழுது அவரோட குணத்தினாலையும் அவரோட நடவடிக்கையினாலையும் அவரை புடிச்சு போய் அவர்கிட்ட காதலோட பழகுவா. ஆனா தனக்கு வலிப்பு நோய் இருக்கிறதுனாலதான் நம்ம மேல இந்த பொண்ணு அன்பா இருக்கான்னு அவர் அதை கருணையா புரிஞ்சுக்குவாரு. இப்படி கருணைக்கும் காதலுக்கும் உள்ள அழகான வித்தியாசத்தை தான் ஜெயகாந்தன் அவர்கள் இந்த கதையில வந்து காமிச்சிருப்பாரு. கதையோட எண்டிங்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கப்புறம் கதை என்ன ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீங்க இந்த புக்கை வாங்கி படிக்கணும். இந்த ஒரு கதையை இப்போ உங்ககிட்ட சொல்றப்பதான் எனக்கு இன்னொரு விஷயம் வந்து ஆக்சுவலா ஞாபகம் வந்தது. இந்த ஓல்டு ஸ்டோரிஸ் ஆகட்டும் இல்ல நாவல்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் படிக்கிறதுல ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட், ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம பார்க்க முடியாத, நம்ம கேட்க முடியாத, இனி லைஃப்ல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாத நிறைய விஷயங்களை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த சில நேரங்களில் சில மனிதர்கள் கதையில வந்துட்டு ஒரு டிரைவிங் ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் பத்தி வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோவுமே இப்போ ரீசென்ட்லி நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்து ஜெயகாந்தன் அவர்களோட one of the most famous story சில நேரங்களில் சில மனிதர்கள். ஈவன் அந்த கதை வந்து மூவியாலாம் கூட வந்திருக்கு. இப்பவுமே அதே டைட்டில்ல அசோக் செல்வன் அவர்கள் நடிச்ச ஒரு மூவியுமே திருப்பி ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டோரி அது. அந்த ஸ்டோரியில வந்து டிரைவிங் ஹோட்டல்ஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் வருவோம். அது வந்து என்ன மாதிரி ஹோட்டல்னா, இப்ப நம்ம வந்து நார்மலா ஹோட்டல் போறோம்னா ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டு வருவோம், இல்ல ரொம்ப லக்ஸரியான ஒரு ஹோட்டல்னா உள்ள அட்மாஸ்பியர் நல்லா இருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம பார்த்திருப்போம். டிரைவிங் ஹோட்டல்ஸ் அப்படிங்கிறது நம்ம காரை டிரைவ் பண்ணிட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஃபுட்டை ஆர்டர் பண்ணோம்னா காருக்கே வந்து சாப்பாடை கொடுத்துட்டு போயிடுவாங்க ஹோட்டல்ல இருந்து.
ஹோட்டலுக்கு வெளியில ஒரு கார் பார்க்கிங் மாதிரி இருக்கும். அந்த கார் பார்க்கிங்ல நீங்க உங்க காருக்குள்ளேயே உட்காந்துட்டு சாப்பிடலாம். ஹோட்டலுக்குள்ள வந்து டேபிள்ஸோ பெஞ்சஸோ இருக்காது. ஸோ அது வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப புதுசா இருந்தது. இப்படி ஒரு விஷயம் இப்ப இருந்தா எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு கார்ல நம்ம உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஃபீல் பண்றதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. ஸோ அது மாதிரி நிறைய புதிய புதிய விஷயங்கள், நிறைய வித்தியாசமான விஷயங்கள்லாம் வந்து ஸ்டோரிஸ் படிக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு தோணும், கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குட் ஃபீல் வேணும் அப்படின்னா நிறைய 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 கதை படிங்க. இந்த புக்கோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த கதையோட எண்டிங் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம இந்த கதையுமே போய் நீங்க படிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டோரி தான் இது. இந்த வீடியோ பத்தின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வேற ஏதாவது ஒரு கதை பத்தியோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஆத்தர் பத்தியோ பேசணும்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம அதை பத்தி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.